வணக்கம் நண்பர்களே, welcome to movie critic channel. உங்களுக்கு 90ஸ்ல வெளிவந்த அனகோண்டா படம் ஞாபகம் இருக்கா? இப்ப ரீசெண்டா தியேட்டர்ஸ்ல தமிழ் டப்பிங்குடன் புதுசா ஒரு அனகோண்டா படம் வெளிவந்திருக்குது. இந்த படம் ஒரு சீரியஸான படம் கிடையாது. இது ஒரு மெட்டா காமெடி ஹாரர் படம். இந்த படத்துல பால் ரூடு மற்றும் Jack Black இவங்க ரெண்டு பேரும் தான் லீடா நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் பழைய அனகோண்டா படம் மாதிரி இருக்கா இல்ல புதுவிதமா ஏதாவது இருக்கா அப்படிங்கறத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. படத்தோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, படத்துல பால் ரூடு மற்றும் Jack Black இவங்க ரெண்டு பேருமே சின்ன வயசுல இருந்து நெருங்கிய நண்பர்களா இருக்கிறாங்க. இவங்களுக்கு வாழ்க்கையில ஏதாவது பெருசா சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கு. சோ இவங்க என்ன பண்றாங்கன்னா, 1997ல வெளிவந்த அனகோண்டா படத்தை ரீமேக் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு அமேசான் காட்டுக்கு புறப்பட்டு போறாங்க. கூடவே ஒரு ஹீரோயின் மற்றும் ஒரு கேமராமேனை கூப்பிட்டுக்கிட்டு போறாங்க. அங்க இவங்க ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கும்போதுதான் ஒரு பெரிய அனகோண்டா வந்து இவங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. அந்த அனகோண்டா பாம்பு கிட்ட இருந்து இவங்க எப்படி தப்பிக்கிறாங்க, இவங்க எடுக்க போன படத்துக்கு என்னதான் ஆனிச்சு அப்படின்னு சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. படத்தோட பெரிய பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, படத்துல பால் ரூடு மற்றும் Jack Black இவங்க ரெண்டு பேருமே பண்ற லூட்டி தான் படத்தோட பெரிய பலமே. படத்துல Jack Black பண்ற காமெடிகள் டைமிங்ல நல்லாவே இருக்கு. இந்த படம் 1 மணி நேரம் 35 நிமிஷம் ரன் ஆகக்கூடிய ஷார்ட்டான படம். குயிக்கா உங்களால பார்த்து முடிக்க முடியும். 90s ரசிகர்களுக்கு ஆச்சரியம் தர மாதிரி பழைய அனகோண்டா படத்துல இருந்த ஒரு நடிகரை இந்த படத்துல ஒரு கேமியா மூலமா கொண்டுட்டு வந்திருப்பாங்க. அது படத்துல நல்லாவே இருக்குது. படத்துல அனகோண்டா பாம்பை இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு ஏத்த மாதிரி விஷுவலா காட்சிகளா நல்லாவே கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. சோ பாம்பு வர காட்சிகள் சில இடங்கள்ல நல்லா பயமுறுத்துற மாதிரி நல்லாவே இருக்குது. படத்துல அமேசான் காட்டோட அழகையும் அண்டர் வாட்டர் காட்சிகளையும் இவங்க சினிமாட்டோகிராபிக் மூலமா கவர் பண்ண விதங்கள் நல்லாவே இருக்கு. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படம் பழைய அனகோண்டா படம் மாதிரி ஹாரரா இருக்கும் அப்படின்னு நினைச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன ஒரு ஏமாற்றத்தை தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த படம் ஒரு ஹாரர் மற்றும் காமெடி கலந்த படம். அது மட்டும் இல்லாம படத்தோட ரைட்டிங்ல இன்னுமே இவங்க கொஞ்சம் முக்கியத்துவங்கள் கொடுத்துருக்கலாம். மேலும் இந்த படம் ஹாரர் மாதிரி மூவ் ஆகுதா இல்ல காமெடி மாதிரி மூவ் ஆகுதான்னு ஆடியன்ஸுக்கே தெரியாத அளவுக்கு கொஞ்சம் குழப்பி விட்டுருப்பாங்க. மேலும் இந்த படத்துல சில இடங்கள்ல காட்சிகள் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நம்மளால முன்கூட்டியே யூகிக்க முடியுது. ஓவராலா இந்த படம் ஒரு ஆவரேஜான படம் தான். 10க்கு 6 ரேட்டிங் கொடுக்கலாம். படத்துல ஒரு இடத்துல லிப்லாக் முத்த காட்சி வருது. ஸோ ஃபேமிலியோட பாக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. இந்த படம் தமிழ் டப்பிங்லயே இருக்கு. விருப்பப்படுறவங்க பாருங்க. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு உடனடியா வரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.